முதல் டெஸ்ட் முதல் நாள் ஆட்டம். சவுத் ஆப்பிரிக்கா அணியை சல்லி சல்லியாக நொறுக்கிய ரிஷப் பண்ட். மீண்டும் பேய்த்தனமான ஃபார்முக்கு வந்த ரிஷப் பண்ட் ஒரே நாளில் டெஸ்ட் வரலாற்றில் இதுவரை படைக்கப்படாத உலக சாதனை படைத்த இந்திய அணி. அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் விளையாடி வருகிறது. சமீபத்தில்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் முடிந்திருந்தது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. இதில் ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக நடைபெற்ற 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரை 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றியிருந்தது. அதாவது ஒருநாள் தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியதற்கு பழி தீர்க்கும் விதமாக T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றியது. அதிலும் குறிப்பாக 5 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் முதல் போட்டியும் கடைசி போட்டியும் மழையால் முற்றிலுமாக தடைப்பட்டு போனது. ஒருவேளை இந்த முதல் போட்டியும் கடைசி போட்டியும் நடந்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி அந்த 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்று 4-1 என்ற கணக்கில் இந்த தொடரை கைப்பற்றியிருக்கும். ஏனென்றால் இரண்டாவது T20 போட்டியில் மட்டும்தான் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மூன்றாவது மற்றும் நான்காவது T20 போட்டிகளில் இந்திய அணி அபாரமான முறையில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தது. அதே சமயம் மழையால் தடைப்பட்ட முதல் T20 போட்டியிலும் சரி, கடைசி T20 போட்டியிலும் சரி, முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி அதிரடியாகத்தான் விளையாடி வந்தது. கிட்டத்தட்ட ஓவருக்கு 10 ரன்களுக்கு மேல் அடித்து விக்கெட் ஏதுமின்றி ரன் குவிப்பில் ஈடுபட்டு வந்தது. அந்த நேரம்தான் சரியாக 2 மேட்சுகளிலும் மழை பெய்து இந்த போட்டிகளை முற்றிலுமாக நிறுத்திவிட்டது. ஆகையால் ஒருவேளை மட்டும் முதல் போட்டியும் ஐந்தாவது போட்டியும் மழையால் தடைபடாமல் இருந்திருந்தால் இந்த போட்டிகளிலும் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்று 4-1 என்ற கணக்கில் T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றியிருக்கும். ஆனாலும் கூட எப்படியோ ஒரு வழியாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை இழந்ததற்கு பழிதீர்க்கும் விதமாக T20 தொடரை வென்றுவிட்டது இந்திய அணி. இப்போது இந்த ஆஸ்திரேலியா தொடருக்கு அடுத்தபடியாக சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான முழு தொடரில் விளையாட இருக்கிறது இந்திய அணி. இதில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக முதலில் 2 டெஸ்ட் போட்டிகள், அதனைத் தொடர்ந்து 3 ஒருநாள் போட்டிகள், அதற்கு பிறகு 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் என இப்படியாக 3 ஃபார்மட்டுகளிலும் இந்த இரு அணிகளும் மோத இருக்கிறது. மேலும் இந்த தொடர் முழுவதும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெறுகிறது. ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவில் வைத்து இந்திய அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் ஒன்றும் கிடையாது.
ஆகவே இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி ஒயிட் வாஷ் செய்து மிகப்பெரிய வெற்றியை படைக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். மேலும் இதில் ஒருநாள் போட்டிகள் மற்றும் T20 போட்டிகள் போன்றவைகளில் இந்திய அணி வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றுவது இந்திய அணிக்கு மிக மிக அவசியம். அதற்கு காரணம், டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இந்திய அணி முதல் 2 இடத்தை பிடித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வேண்டுமென்றால் இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெறுவது என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே அவசியம். குறிப்பாக சொந்த நாட்டில் விளையாடும் அனைத்து டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் தோல்வியடைந்தால் கூட அது அவ்வளவாக பாதிக்காது. ஆகவேதான் சொந்த நாட்டில் நடைபெறும் தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. மேலும் தற்போது இருக்கும் இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்துவது என்பது மிகவும் எளிதாகவே செய்துவிடும். ஏனென்றால் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜாஸ்பிரித் பும்ரா போன்ற வீரர்கள் இல்லாத இந்திய அணிதான் தற்போது சிறப்பாக விளையாடி வருகிறது. அதிலும் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் யாஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ஜடேஜா போன்ற வீரர்களின் பங்களிப்பு என்பது இந்திய அணிக்கு யானை பலமாக இருக்கும். அதுவும் இப்போது அந்த வரிசையில் ரிஷப் பண்டும் இணைந்துவிட்டார். ஏனென்றால் சற்று முன்பு இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் அதை நிரூபித்தும் காட்டிவிட்டார் ரிஷப் பண்ட். ஆமாங்க, இந்த முதல் டெஸ்ட் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் நம்ம ரிஷப் பண்ட் அதிரடியாக விளையாடியிருந்தார். அதுவும் சமீப காலமாகவே இந்திய அணியிலிருந்து இவர் ஓரம் கட்டப்பட்டு வருகிறார். அதற்கு மிக முக்கிய காரணம், அண்மையில் மிகப்பெரிய விபத்திலிருந்து மீண்டு வந்த இவர் IPLஇல் மிகப்பெரிய தொகைக்கு ஏலத்துக்கு சென்றார். அதன் பிறகு அந்த பிரஷரில் விளையாட முடியாமல் இவரது ஃபார்மையும் இழந்தார். இதன் காரணமாகவே இவர் இந்திய அணியில் தேர்வாக முடியாமலும் தவித்து வந்தார். இந்த சூழலில்தான் இனி ஒரு தடவை இந்திய அணியில் வாய்ப்பு கிடைத்தால் தான் யார் என்பதை நிரூபித்தே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இருந்து வந்தார் இவர். இந்த சூழலில்தான் இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் ரிஷப் பண்டுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி கிடைத்த இந்த ஒரு வாய்ப்பை ரிஷப் பண்ட் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார். ஏனென்றால் இந்த போட்டியில் ரிஷப் பண்ட் பேட்டிங் செய்ய களமிறங்கி கிட்டத்தட்ட வெறும் 32 பந்தில் அரை சதம் அடித்த இவர் 71 பந்தில் சதத்தையும் தொட்டுவிட்டார். அதாவது இந்த டெஸ்ட் போட்டியை T20 போட்டி போல அதிரடியாக விளையாடி வந்தார் ரிஷப் பண்ட். மேலும் சதத்தை அடித்துவிட்டு அதற்கு பிறகும் அதிரடியை தொடர்ந்த இவர் வெறும் 132 பந்துகளில் இரட்டை சதத்தையும் கடந்தார். அதுவும் இந்த போட்டியில் இவரது பேட்டிங் ஸ்டைல் என்பது மொத்தமாக மாறியிருந்தது.
வழக்கமாக இவர் பேட்டிங் ஸ்டைலில் வலது இடது பக்கமாக நகர்ந்து வந்து பின்பக்கமாக பந்துகளை அடிப்பதில் இவர் சிறந்தவர். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இவர் அடித்த அனைத்து சிக்சர்களும் பவுண்டரிகளும் எதிர் திசையில் மட்டும்தான் அடித்திருந்தார். எந்த ஒரு பந்தையும் ஸ்வீட் ஷாட் என்ற முறையில் இவர் அடிக்கவே இல்லை. அந்தளவுக்கு நேரடியாக பந்தின் மீது நேரடி ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்ற மனப்பான்மை இவரது பேட்டிங்கில் இந்த போட்டியில் தெரிந்தது. மேலும் அப்படியாக அதிரடியாக விளையாடிய இவர் சரியாக 207 ரன்கள் எடுத்திருந்த போது இவரது விக்கெட்டையும் இழந்தார். மேலும் இவரது இந்த ஒரு இன்னிங்ஸ் மூலமாக இந்திய அணி முதல் நாள் ஆட்டத்திலேயே சாதனை ரன் குவிப்பையும் செய்திருந்தது. ஏனென்றால் முதல் நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணி 510 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இதற்கு மிக முக்கிய காரணம் ரிஷப் பண்ட் ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் சுப்மன் கில்லும் இந்த போட்டியில் சூப்பராகவே விளையாடியிருந்தார். குறிப்பாக இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதாலேயே இந்த போட்டியில் சுப்மன் கில்லும் கூட பாலுக்கு பால் ரன்களை அடிக்காமல் குறைவான பந்துகளில் அதிக ரன்களை எடுத்திருந்தார். ஏனென்றால் இவரும் வெறும் 42 பந்துகளில் அரை சதத்தை எடுத்த இவர் அதற்கு பிறகு 80 பந்துகளிலேயே சதத்தை எடுத்துவிட்டார். ஆகவே இவரது இன்னிங்ஸும் கூட இந்த போட்டியில் மிக முக்கிய அங்கமாக மாறியிருந்தது. இவர்களை தொடர்ந்து நம்ம ஹார்திக் பாண்டியாவும் இந்த போட்டியில் சூப்பராக விளையாடியிருந்தார். இவரும் கிட்டத்தட்ட 102 பந்துகளில் 100 ரன்களை எடுத்து இந்திய அணிக்கு பக்கபலமாக மாறினார். ஆனாலும் கூட இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டியில் நம்ம ஹார்திக் பாண்டியா அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கை என்பது 3 சிக்சர்களாகும். அதே போல நம்ம சுப்மன் கில் அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கையும் அதே 3 சிக்சர்கள் தான். ஆனால் இந்த போட்டியில் நம்ம ரிஷப் பண்ட் அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கை என்பது கிட்டத்தட்ட 16 சிக்சர்களாகும். அதாவது ஒரு T20 போட்டியில் அடிப்பது போல அந்தளவுக்கு வெறித்தனமாக அடித்திருந்தார் ரிஷப் பண்ட். ஆக மொத்தம் ரிஷப் பண்டின் இந்த ஒரு இன்னிங்ஸிலிருந்தே தெரிகிறது, இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் கண்டிப்பாக ரிஷப் பண்ட் என்பவர் தனி முத்திரை பதிப்பார் என்று. அது மட்டுமில்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இத்தகைய பயிற்சி ஆட்டத்திலேயே இந்தளவுக்கு சிறப்பாக விளையாடும் இந்திய அணி கண்டிப்பாக அதிகாரப்பூர்வ முதல் டெஸ்ட் போட்டியில் இதைவிட சிறப்பாக விளையாடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. என்ன ஒன்று, இந்த முதல் 2 டெஸ்ட் போட்டிகளை இந்திய அணி வெற்றி பெற்றால் கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை இந்திய அணி உறுதியாக பிடித்துவிடும். ஆக அதை மனதில் வைத்தும் கொஞ்சம் பொறுப்போடு விளையாட வேண்டியது இந்திய அணிக்கு அவசியமாகும். சரி, நீங்கள் சொல்லுங்க, நடந்து முடிந்த ஆஸ்திரேலியா தொடரில் T20 தொடரை கைப்பற்றி ஒரு நாள் தொடருக்கு பழிதீர்த்த இந்திய அணி தற்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இத்தகைய 3 தொடர்களிலும் சிறப்பாக விளையாடி 3 தொடர்களையும் கைப்பற்றுமா அல்லது ஒரு சில தொடர்களை இழக்க நேரிடுமா என்பதை பற்றியும், அப்படி இழக்க நேரிட்டால் எந்த ஒரு தொடரில் இந்திய அணி திணறலாம் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.